அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வபஅத். ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார், அழிவு சத்தியம் சம்பந்தமாக விளக்கும்படி. அழிவு சத்தியம் என்று சொன்னால் சத்தியமும் அசத்தியமும் மோதுகின்ற பொழுது, இப்பொழுது சத்தியத்தை நிரூபதற்காக வேண்டி ஒரு மைதானத்தில் ஒன்று கூடி தானும் தன்னுடைய பிள்ளைகளும் தன்னுடைய மனைவிமாரையும் கூட்டிச் சென்று அல்லாஹ்விடத்திலே நான் பொய்யனாக இருந்தால் என் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று பிரார்த்திப்பதற்கு முபாஹலா என்று அரபியில் அதற்கு சொல்வார்கள். இது பற்றி அல்லாஹு தாலா ஆல இம்ரான் 61வது வசனத்திலே சொல்லுகின்ற பொழுது, ஃபமன் ஹாஜக ஃபீஹி மின் பஅதி மா ஜாஅக மினல் இல்ம், அல்லாஹ்வுடைய கட்டளை உம்மிடத்தில் வந்ததற்கு பிறகு யார் உம்மோடு தர்க்கிக்கிறார்களோ விவாதிக்கிறார்களோ, ஃபகுல், அவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், தஆலவு நது அப்னாஅனா வ அப்னாஅக்கும், எங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய பிள்ளைகளையும், ஒனிசாஅனா ஒனிசாஅக்கும், உங்களுடைய மனைவிமார்களையும் எங்களுடைய மனைவிமார்களையும், வ அம்புசனா வ அம்புசக்கும், நாங்களும் நீங்களும் ஒன்று சேர்ந்து நாங்கள் பிரார்த்திப்போம். சும்ம நப்தஹில், பிறகு நாம் அல்லாஹ்விடத்திலே பணிந்து பிரார்த்திப்போம். ஃபனஜஅல் லஅனத்தல்லாஹி அலல் காதிபீன், பொய்யர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கட்டுமாக உண்டாகட்டுமாக என்று நாம் பிரார்த்திப்போம், வாருங்கள் என்று நபியை நீங்கள் அந்த நசாராக்களை பார்த்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்கிறார். எனவே இந்த வசனம் என்ன சொல்கிறது என்றால், அவர்கள் சொன்னார்கள் ஈசா அவை நாங்கள் தான் சரியாக பின்பற்றுகிறோம் என்று. அப்பொழுது நபிகளா சொன்னார்கள், இல்லை, நாங்கள் தான் ஈசாவுடைய சரியான மார்க்கத்தில் இருக்கிறோம் என்று. இப்பொழுது நீங்கள் இருப்பது சரியா நாங்கள் இருப்பது சரியா என்பதை முடிவு செய்வது அல்லாஹ். எனவே வாருங்கள், உங்களுடைய மனைவிமார்கள் பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு நீங்களும் வாருங்கள், நாங்களும் வருகிறோம், அல்லாஹ்விடத்திலே சாபத்தை வேண்டுவோம். பொய்யர் யாராக இருக்கிறாரோ அந்த பொய்யர் அந்த பாவத்தை, அந்த அல்லாஹ்வுடைய தண்டனையை சாபத்தை பெற்றுக்கொள்ளட்டும் என்ற அமைப்பில் அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே இதுக்கு முபாஹலா என்று சொல்வார்கள். அசத்தியவாதிகள் நம்மோடு அழைக்கின்ற பொழுதோ சில நேரங்களில் விவாத திறமையை வைத்துக் கொண்டு அவர்கள் கடுமையாக வாதாடுவார்களாக இருந்தால், அவர்களோடு நாம் உண்மையிலே சத்தியத்தில் இருக்கிறோம் என்ற உறுதி நமக்கு இருக்குமாக இருந்தால் அவர்களை நாம் முபாஹலாக்கு அழைக்கலாம். அழைத்து நீங்கள் இருப்பது உண்மையாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் பொய்யர்களாக இருந்தால் அல்லாஹ்வுடைய சாபம் எங்கள் மீது உண்டாகட்டும் என்று சொல்லட்டும். அதே போன்று நாமும் சொல்ல வேண்டும், நாங்கள் பொய்யர்களாக இருந்தால் எங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று. இப்படி இந்த அதாவது அல்லாஹ்வுடைய லானத்தை வேண்டுகின்ற ஒரு சத்தியத்துக்குத்தான் அழிவு சத்தியம் என்று முபாஹலா என்றதற்கு சொல்வது. எனவே ஆல இம்ரானுடைய 61வது வசனத்தை நீங்கள் பார்த்தால் அதை புரிந்து கொள்ளலாம். இதுதான் அந்த கேள்விக்கான சுருக்கமான விடையாகும். அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வபஅத். ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார்.